புகையிலை தொடர்பான புற்றுநோய் பாதிப்புகளை குறைப்பதற்கான புதிய முயற்சியாக மதுரை அப்பல்லோ கேன்சர் சென்டர் வாய் புற்றுநோய் பரிசோதனை திட்டத்தை தொடங்கியுள்ளது. மதுரை அப்பல்லோ கேன்சர் சென்டர் புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே பாலு மகேந்திரா மற்றும் கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் ஜி சதீஷ் சீனிவாசன் ஆகியோர் கூறியதாவது: புகையிலை பயன்படுத்துபவர்களுக்கு வாய் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்து ஆறு முதல் ஏழு மடங்கு அதிகம். வழக்கமான ஆரம்பகால கண்டறிதல் மற்றும் வாய் பரிசோதனைகள் மூலம் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த சிகிச்சை அளித்து உயிர்களை காப்பாற்ற முடியும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்வில் அப்பல்லோ மருத்துவமனை மதுரை மண்டலத்தின் தலைமை செயல் அதிகாரி டாக்டர் நிகில் திவாரி, மருத்துவ சேவைகளின் இணை இயக்குனர் டாக்டர் கே பிரவீன் ராஜன், புற்றுநோயியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் கே பாலு மகேந்திரா, கதிர்வீச்சு புற்றுநோயியல் நிபுணர் டாக்டர் ஜி சதீஷ் சீனிவாசன், காது மூக்கு தொண்டை மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் doctor P Meena Priyadarshini, doctor G Arun Prabhu Ganesan, நிர்வாக துணை பொது மேலாளர் லாவண்யா மற்றும் மார்க்கெட்டிங் பிரிவு மூத்த மேலாளர் ஜே பிரேம் டேனியல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.